السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. وقال رسول الله صلى الله عليه وسلم: فإن فجأة آهة للمؤمنين وأخذة سرف للفاجر أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்படை அனலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தவா தாபீன்கள், நாதாக்கள், ஷஹாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றும் குன்றாம் என்று நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைருகளையும், எல்லா நிஅமத்துகளையும், எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக ஒரு முஸ்லீம் அவருடைய மனநிலைமை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், எங்காவது ஒரு இடத்துல ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி அல்லது ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடைபெறும் பொழுது நம்ம இஸ்லாமிய கண்ணோட்டத்தோடு அந்த விஷயத்தை நாம் பார்க்கணும். இன்னைக்கு நம் சமூகத்திலேயே இந்த பழமைவாதம் பேசக்கூடிய நபர்கள் அல்லது அவர்களுடைய பார்வையின் பிரகாரம் மார்க்கம் இருக்க வேண்டும், அல்லது அவர்களுடைய பார்வையின் பிரகாரம் இப்படியெல்லாம் இருந்தால் தான் நல்ல மனிதன் என்று அடையாளப்படுத்தக்கூடிய நபர்களுக்கு மத்தியில் உண்மையான ஒரு முஸ்லீம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், எங்காச்சும் ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு சம்பவமோ ஒரு நிகழ்ச்சியோ நடைபெறுகின்ற பொழுது அதிலிருந்து எனக்கான பாடம் என்ன, அது ஆபத்தான சம்பவமாக இருக்கின்ற பொழுது அதில் நான் வீழ்ந்து விடாமல் அல்லது அந்த ஆபத்தில் சிக்கிக் கொள்ளாமல் நான் எப்படி என்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கண்ணோட்டத்தோடு தான் ஒரு முஸ்லீம் சிந்திக்க வேண்டுமே தவிர, எங்கேயோ நடக்குது ஏதோ நடக்குது அதெல்லாம் எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு, அதெல்லாம் இப்படி யோசிச்சுக்கிட்டு, எதுக்கு நமக்கு தேவையில்லாத விஷயம் அதில் பேசி அதில் நேரத்தை வீணாக்கிக்கிட்டு என்று தவறான சித்தாந்தத்திலிருந்து வெளிவந்து உண்மையான முஸ்லீம் எப்படி யோசிப்பான் என்று சிந்திக்கின்ற பொழுதுதான் அவன் தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர முடியும். இது ஆன்மீக ரீதியா இருந்தாலும் சரி, அரசியல் ரீதியா, கல்வி ரீதியா, எப்படி நாளும் எடுத்துக்கலாம். சமகாலத்தில் ஒரு சம்பவம் நடைபெறும் பொழுது அதிலிருந்து எனக்கான பாடம் என்ன, நான் என்னுடைய சந்ததிகளை அந்த விஷயத்திலிருந்து நல்ல விஷயமாக இருந்தால் அதில் எப்படி நான் சேர்ந்து கொள்வது, ஆபத்தான தீய விஷயமாக இருந்தா அதிலிருந்து எப்படி என்னையும் நான் சார்ந்திருக்கின்ற குடும்பம், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய சந்ததிகளை எப்படி அதிலிருந்து பாதுகாப்பது என்று சிந்திப்பது தான் ஒரு முஸ்லிம் அடிப்படை கடமை, அடிப்படை கொள்கையாக இதை நாம் எடுத்துக்கணும். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு வெறும் ஆன்மீகத்தை மட்டுமே அல்லது நபிமார்களுடைய வரலாறுகளை சொன்னார்கள். ஆனால் அதை மட்டுமே அடிப்படையாக வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்தை அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர்த்தவில்லை. சமகாலத்தில் ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி நடைபெறுதுன்னா உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை கூப்பிட்டு இங்கே எப்படி நடந்திருக்கு, ஒரு முஸ்லிமினுடைய பார்வை இப்படி இருக்க வேண்டும் என்று பாடம் நடத்தி இருக்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த வகையில நாமும் நம்முடைய சமகாலத்துல என்ன நடக்குது, என்ன நடந்துகிட்டு இருக்குது, என்ன நடந்தது என்பதாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த வகையில நேற்று நமக்கெல்லாம் தெரியும், உலகத்தையே உலுக்கி இருக்கின்ற ஒரு சம்பவம். அகமதாபாத், குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் கேட்விக் நகருக்கு சென்ற ஒரு போயிங் 787 ட்ரீம் லைனர் என்று சொல்லக்கூடிய விமானம், கிட்டத்தட்ட 260க்கும் மேற்பட்ட நபர்களோடு சென்ற விமானம், அது மேல் எழும்பிய ஒரு 3-5 நிமிடத்திற்குள்ளாக கீழே விழுந்து அது நொறுங்கிய தீப்பிடித்து எரிந்த காட்சியெல்லாம் நம்ம சமூக வலைதளத்தில் பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட நேற்று மதியத்திலிருந்து இன்று வரைக்கும் அந்த நிகழ்ச்சிகள் தான் சமூக வலைதளங்களில், தொலைக்காட்சிகளில் பரபரப்பு செய்திகளாக பேசப்பட்டு வருகிறது. ஒரு 250 பேரை சுமந்து சென்ற விமானம், அது பக்கத்தில் இருந்த பிஜே மெடிக்கல் காலேஜ், ஒரு மருத்துவக் கல்லூரியினுடைய ஒரு ஹாஸ்டலில் விழுந்து அது நொறுங்கி தீப்பிடித்து எரிந்ததையெல்லாம் நாம் அதிகமாக நாம் வீடியோக்களில் நாம் பார்த்துருப்போம். தொடர்ந்து அதுதான் ஃபார்வர்ட் ஆகிக்கிட்டே வருது அதிகமாக.
ஏன் விழுந்துச்சு அப்படின்னு யோசிக்கும் பொழுது கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட காரணங்கள் சொல்லப்படுது. இந்த விஷயங்கள்னால தான் அந்த பிளைன் கிராஷ் ஆச்சு, அதாவது எழுந்து நொறுங்கியது. மனித கோளாறு, ஹியூமன் எரர், அதே மாதிரி டெக்னிக்கல் எரர், இயந்திர கோளாறுகள் மூலமாக அது விழுந்திருக்கலாம் என்று ஏராளமான காரணங்கள் சொல்லப்படுது. இன்னும் வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, பொதுவாக ஒவ்வொரு விமானமும் கிளம்புகின்ற பொழுது நிறைய ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்படும். ஏன்னா நம்ம வெறும் செய்தியாக இதை நம்ம பார்த்துட்டு போயிடக்கூடாது. இது ஒரு வீடியோ வந்துச்சு, நாம நமக்கு தெரிஞ்ச குரூப்புகளுக்கு நமக்கு தெரிஞ்ச நபர்களுக்கு ஃபார்வர்டு பண்ணோம் அப்படின்னு ஒரு செய்தியாக ஒரு பகிரக்கூடிய நபராக கடந்து சென்று விடாமல், அந்த செய்தி ஏற்படுத்தி இருக்கின்ற தாக்கத்தை உணர்ந்து தாக்கத்தை விளங்கி அதை இஸ்லாமிய கண்ணோட்டத்தோடு பார்ப்பதுதான் ஒரு முஸ்லிமினுடைய அடிப்படை கொள்கையாக இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு பிளைட்டு கிளம்புது அப்படின்னு சொன்னா எல்லாருமே எல்லாமே செக் பண்ணுவாங்க. அதுல ஏர் ஃப்ரேம் இன்ஜினியர்ஸ், அதாவது விமானத்தினுடைய வெளிப்புற தோற்றங்கள் பறப்பதற்கு தோதுவாக இருக்கின்றதா, அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ் அந்த விமானத்திற்கு உள்ள இருக்கக்கூடிய இயந்திர கோளாறுகள், அதே மாதிரி மின்சாதன பொருட்கள் எல்லாம் சரியா இருக்குதா, அதே மாதிரி அந்த பறப்பதற்குரிய என்ஜின் அந்த இயந்திரம் எல்லாம் சரியாக தோதுவாக இருக்கிறதா என்று பார்த்து அவங்க ஒரு சர்டிபிகேஷன் கொடுப்பாங்க. இது பறப்பதற்கு இப்பொழுதுக்கு தயாரான நிலையில் இருக்கிறது என்று அவர்கள் ஒப்புதல் அளித்ததற்கு பின்னால் விமானம் பறக்க தொடங்கும். இந்த விமானம் பறக்கிறதுக்கு முன்னாடி உள்ள இருக்கிற பைலட் அவருக்கு தெரிந்த அந்த பேசிக்கான அடிப்படை அறிவுகளை வைத்து எங்கேயாச்சும் கோளாறு இருக்கின்றதா இயந்திரத்துல அல்லது மின்சாதன பொருட்கள்ல விமானத்தினுடைய வெளிப்புற தோற்றத்துல எங்காவது கோளாறு இருக்குதா என்று வெளியே அதற்கென்று நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் ஒருபுறம் சரிபார்த்து கொடுக்க, உள்ள விமானத்தை இயக்கக்கூடிய அந்த விமானி அந்த பைலட் என்ன செய்வார்னா அவர் செக் பண்ணுவார், இது பறப்பதற்கு தோதுவான விமானமா என்று பரிசோதனை செய்ததற்கு பின்னால் தான் உலகத்தில் புறப்படக்கூடிய ஒவ்வொரு விமானங்களும் இப்படித்தான் கிளம்புகின்றன. இவ்வளவு பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு கிளம்பிய விமானம் ஒரு 600 அடி ஒரு 3 முதல் 5 நிமிடங்களுக்குள்ளாக அப்படியே விழுந்து நொறுங்கி கிட்டத்தட்ட 242 பயணிகள்ல ஒரே ஒருவர் மட்டும் பிழைத்து அவர் நடந்து சென்ற வீடியோக்கள் எல்லாம் காணொலிகள் எல்லாம் நமக்கு சமூக வலைதளங்கள்ல பரவச்சு. வருத்தத்திற்குரிய விஷயம், அந்த பயணிகளுடைய மனநிலைமையிலிருந்து நாம் இந்த விஷயத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதில் நிறைய பயணிகள், நிறைய அவர்களுடைய வரலாற்றுகள் எல்லாம் நிறைய பதிவு செய்யப்படுது சமூக வலைதளங்கள்ல. லண்டன்ல வேலை பார்த்து கொண்டிருந்த ஒரு நபர் தன்னுடைய குடும்பத்தை அங்கே நகர்த்துவதற்காக, இது முஸ்லிம்களுடைய கண்ணோட்டத்துல ஏன் இதை இங்கே பேச வேண்டும் என்று சொன்னால், நம் மஹல்லாவை குறிப்பாக நமது ஊரிற்கும் விமானத்திற்கும் அதிகமான தொடர்பு இருக்கின்றது. அப்ப இந்த விஷயத்தை ஒரு சாதாரண ஒரு செய்தியாக நாம் பார்த்து விடாமல் நாம் அடுத்த கட்ட நகர்வுக்கு அல்லது விமானத்தில் பயணிக்கின்ற பொழுது நாம் அந்த நிகழ்ச்சியை நம்முடைய மனதிற்குள் கொண்டு வந்து இதிலிருந்து பெற வேண்டிய பாடங்களை ஆழமாக நம் மனதில் பதிய வைக்க வேண்டும். காரணம், பொதுவாக முஸ்லீம் சமூகம் அதிகமாக விமானத்தோடு தொடர்புடையது. குறிப்பாக நமது ஊரை சார்ந்த நமது சகோதரர்கள் அதிகமாக விமானத்தில் பயணிக்கக்கூடிய நபர்களாக இருப்பதனால் அந்த செய்தியினுடைய தாக்கத்தை ஆழமாக விளங்க வேண்டும். லண்டன்ல வேலை பார்த்து கொண்டிருந்த ஒரு நபர் தனது குடும்பத்தை அங்க மாற்றுவதற்காக வேண்டி விடுமுறையில் வருகின்றார். வந்து அவருடைய மனைவி மிகப்பெரிய ஒரு மருத்துவர். அவர் தன்னுடைய ரிசைக்னேஷன், தன்னுடைய பணி நிறைவு கடிதங்களை எல்லாம் கொடுத்து விட்டு எல்லாரும் அங்கே கிளம்புறோம், லண்டன்ல போய் செட்டில் ஆக போறோம் என்று கிளம்பி அவர் கணவர், மனைவி, அதோடு சேர்ந்த ஒரு 3 குழந்தைகளுடன் அவர் புகைப்படத்தை பகிர்ந்திருக்கின்றார். அவரும் இந்த பயணத்தில் இருந்திருக்கின்றார். அதே மாதிரி கடந்த ஜனவரியில் திருமணமான ஒரு பெண்மணி தன்னுடைய கணவரோடு சென்று வாழ்வதற்காக வேண்டி பயணம் மேற்கொள்கின்ற பொழுது அவரும் இருந்திருக்கின்றார். முன்னாள் முதல்வர் அவருடைய புகைப்படம் கூட பகிரப்பட்டது. அப்போ இந்த விபத்து என்பது சமுதாயத்துல அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனா பயணம் குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு நிறைய பாடம் எடுத்திருக்கின்றார்கள். ஒரு பொதுவாக விமானம், கடல், கப்பல் வழி, தரை வழி, இதையெல்லாம் தாண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்திற்கென்று சஹாபாக்களுக்கு அதிகமாக பாடத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். என்ன காரணம்? இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படுகின்ற பொழுது நம்முடைய மனநிலைமை எப்படி இருக்க வேண்டும், அதற்காக வேண்டி தயார்படுத்துவதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயங்களை சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் அந்த மீட்க முடியவில்லை, மீட்பு பணியில நடந்துகிட்டே இருக்குது. ஏராளமானவர்கள் எரிந்து சாம்பலாய் இருக்கின்றார்கள், அடையாளம் காணப்படாத முறையில் எரிந்து இருக்கின்றார்கள். அதற்கான காரணம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த எல்லா விமானத்திலும் இருக்கக்கூடிய அந்த கருப்பு பெட்டி இப்பொழுதுதான் மீட்கப்பட்டு அது சென்றிருக்கின்றது ஆய்விற்காக வேண்டி. விபத்து நடந்த காரணம் என்ன என்று ஆய்வு செய்வதற்காக வேண்டி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது அந்த கருப்பு பெட்டி. கிட்டத்தட்ட 25 வருஷத்தினுடைய இந்த விபத்துகள் எடுத்து பார்த்தோம்னா கடந்த 25 ஆண்டுகள்ல நடந்த விமான விபத்தில் இதுதான் ரெண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. நவம்பர் 12, 1996 சவுதி ஏர்லைன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விமானம் இதே போன்ற ஒரு விபத்திற்குள்ளானது. கிட்டத்தட்ட 350 பயணிகள் அதுல விமானத்துல மரணம் அடைந்தார். அதற்கு அடுத்த கட்டமாக நேற்று நடைபெற்ற அந்த விமான விபத்து. இவ்வளவு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்க ஒரு முஸ்லீமாக இதை நாம் எப்படி சிந்திக்க வேண்டும்? ஒரு இஸ்லாமியராக முஸ்லிமினுடைய கண்ணோட்டம் இந்த விபத்தை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், முதல் விஷயம் இந்த விபத்தின் மூலமாக நாம் பெற வேண்டிய முதல் பாடம் என்னன்னு சொன்னா, குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயம் குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், உலகத்தில் வாழக்கூடிய எல்லா ஆத்மாவும் கண்டிப்பாக மரணத்தை சுவைத்தே தீரும். அது மட்டுமல்ல, ஐனமா குந்தும் யுத்ரிக்குல் மௌத் வலவ் குந்தும் ஃபீ புரூஜி முஷய்யதா.
இறுக்கமாக கட்டப்பட்ட கோட்டைக்குள் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா மரணம் வர வேண்டும் என்று நாடிவிட்டான் என்று சொன்னால் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த மரணம் உங்களை வந்தடைந்தே தீரும். மரணத்தை நம்மளால தள்ளி போட முடியாது. ஆனால் மரணத்திற்காக வேண்டி எந்நேரமும் ஒரு முஸ்லீம் தயாராக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த விபத்து நமக்கு முதலாவதாக சொல்லித்தரக்கூடிய பாடம். எத்தனையோ இந்த மேடர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லப்பட்டு நிறைய ஆய்வுகள், இந்த விமான விபத்தில் நிறைய ஆய்வுகள் நடத்தப்படுது. எல்லா ஆய்வுகளுக்கு பின்னரும் இன்னும் காரணத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்ப ஏன் அவர்கள் இறந்திருக்க வேண்டும், ஏன் இப்படிப்பட்ட விபத்து ஏற்பட்டிருக்க வேண்டும்? முதலாவதாக அல்லாஹ் தஆலா அப்படி ஏற்பட வேண்டும், அங்கு இருப்பவர்கள் எல்லாம் இந்தந்த நபர்கள் எல்லாம் மரணம் அடைய வேண்டும். அத்தனை நபர்களும் மரணம் அடைந்ததற்கு மத்தியில் ஒரே ஒரு நபர் மட்டும் சிறிய காயங்களோடு நடந்து செல்ல வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா நாடி இருக்கின்றான். இது அல்லாஹ்வினுடைய நாட்டம் என்பதை முதலாவதாக நாம் உணர்ந்து, நாம் எங்கு இருந்தாலும் எவ்வளவு பாதுகாப்பான இடத்தில் இருந்தாலும் நமக்கு மரணம் வர வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நாடிவிட்டான் என்று சொன்னால் நிச்சயமாக நம்மை மரணம் வந்தடைந்தே தீரும். இருக்கக்கூடிய விமானங்கள்ல இந்த விமானம், இந்த விபத்திற்குள்ளான விமானம் போயிங் 787 787 ட்ரீம் லைனர் என்று சொல்லக்கூடிய விமானம் அதிக பாதுகாப்புக்கு உபகரணங்களோடு அதிகமாக சேஃப்டி ஃபியூச்சர்ஸ் இருக்கக்கூடிய விமானம் இந்த விமானம். அதிகமாக பாதுகாப்பு உபகரணங்களை பெற்றிருக்கின்ற விமானம் இந்த விமானம். அது மட்டுமல்ல, அதை இயக்கிய விமான ஓட்டி பைலட் கிட்டத்தட்ட 8200 மணி நேரம் பறந்த அனுபவம் மிக்க ஒரு விமான ஓட்டி தான் அந்த விமானத்தை இயக்கி இருக்கின்றார். இவ்வளவு பாதுகாப்பு உபகரணங்களோடு பறக்கின்ற விமானம், அதை இயக்கக்கூடிய நபர்களும் இத்தனை மணி நேரங்கள் அனுபவத்தோடு அதை இயக்கியும் அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் அந்த விமானம் விழுந்து எரிகிறது என்று சொன்னால் அங்கே முதலாவதாக ஒரு முஸ்லீமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம், அங்கே அல்லாஹ்வினுடைய நாட்டம் அவர்கள் மரணம் அடைய வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா நாடி இருக்கின்றான். இரண்டாவதாக அல்லாஹ் தஆலா நமக்குன்னு பூமியில ஒரு சில நாட்கள் அல்லாஹ் தஆலா ரிஸ்கை வைத்திருந்தான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் நம்மள அல்லாஹ் தஆலா தனியாக தூக்கி கொண்டு வந்துருவான். அந்த தப்பித்த ஒரு நபருக்கு அல்லாஹ் தஆலா பூமியில் இன்னும் ஒரு சில நாட்கள் அல்லாஹ் தஆலா ரிஸ்கை வைத்த காரணத்தினால் எல்லா நபர்களும் அவர்கள் விழுந்து எரிந்து அவர்கள் அடையாளம் காணப்படாத முறையில் எரிந்து கொண்டிருக்க ஒரே ஒரு நபர் மட்டும் தப்பித்து பிழைத்து போனதற்கான காரணம் அல்லாஹ் தஆலா இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவருக்கு பூமியில் அல்லாஹ் தஆலா ரிஸ்கை வைத்துள்ளான் என்பதை நாம் விளங்க வேண்டும். ரெண்டு விஷயம் அடிப்படையாக வரும். மௌத்து கண்டிப்பாக நமக்கு வரும். நமக்கான ரிசுக்கு பூமியில் இருந்தது என்று சொன்னால் எவ்வளவு இடர்பாடுக்குள் நாம் இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அந்த ரிசுக்குக்காக நம்மை வெளியே கொண்டு வந்து அந்த ரிசுக்கை அல்லாஹ் தஆலா அடைய வைத்து விடுவான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுல வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, இவ்வளவு விபத்துகள் நடந்தும் இது எப்படி எதிரிகள் அவர்கள் கோணத்துல பார்க்கறாங்க அப்படின்னா, இந்த விழிப்புணர்வு நமக்கு இருக்கணும். நடைபெற்ற அந்த விமானம் அது மெயின்டைன் செய்கிறது யாரு சொன்னால் ஒரு துருக்கி நாட்டை சார்ந்த ஒரு கம்பெனி தான் அந்த விமானத்தை மெயின்டைன் செய்கிறாங்க. சர்வீஸ் எல்லாமே யார் செய்கிறாங்கன்னா துருக்கி நாட்டை சார்ந்த ஒரு கம்பெனி. சென்ற நேற்று நடந்த ஒரு விவாதத்தில் சொல்லப்பட்ட விஷயம், துருக்கி நாடு என்பது பாகிஸ்தான் நாடோடு நட்புறவுடைய ஒரு நாடு. அந்த பாகிஸ்தானோடு நட்புறவு வைத்த நாட்டினால் இந்த ஃப்ளைட்டு மெயின்டைன் செய்யப்படுவதனால் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அப்ப இதற்கும் இஸ்லாத்திற்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கிறது என்று எங்கோ நடந்த விபத்தை கொண்டு வந்து இஸ்லாத்தினோடு சம்பந்தப்படுத்தி இதை ஒரு சர்ச்சையாக்கி கொண்டிருக்கின்றார்கள் இஸ்லாத்தினுடைய எதிரிகள். நாம் என்ன செய்யணும், இன்னும் அந்த விஷயங்களை ஃபார்வர்டு செய்யக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். குறைந்தபட்சம் அந்த இது போன்ற விஷயங்கள், இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்ற பொழுது அதனுடைய அடிப்படை பாடங்களையாவது நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். மௌத்து கண்டிப்பாக நம்மை வந்தடையும். அல்லாஹு தாலா நம்ம மௌத்தடைய கூடாதுன்னு அல்லாஹ் தாலா நாடிட்டானா நம்ம எவ்வளவு முயற்சி செய்தாலும் அதிலிருந்து அல்லாஹு தாலா தடுத்துருவாங்க. இந்த விபத்துல 242 பேர் இறந்திருக்கிறாங்க. அந்த ஃபிளைட்டை புக் பண்ண ஒரு பெண்மணி ஒரு 10 நிமிடம் அந்த பெண்மணி டிராபிக்ல மாட்டுனதுனால அந்த பெண்மணியினால அந்த ஃபிளைட்ல பயணம் செய்ய முடியவில்லை. ஒரு 10 நிமிஷம் அந்த பெண்மணி தன்னுடைய அந்த பெண்மணி சொல்றாங்க, நான் ஒரு 10 நிமிஷம் லேட் ஆனதுனால அந்த ஃபிளைட்ல என்னால் பயணம் செய்ய முடியவில்லை, நான் பயணம் செய்யறதா நானும் அந்த ஃபிளைட்டில் எரிந்து சாம்பலாயிருப்பேன் என்று அந்த பெண்மணி தன்னுடைய புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வர்றாங்க. அல்லாஹ் யாருக்கு நாடி இருக்கிறானோ அவர்களை எங்க கொண்டு வந்தனாலும் அல்லாஹ் தஆலா ரூஹை கைப்பற்றுவதற்கு அல்லாஹ் தஆலா ஆற்றல் உடையவன். எங்கிருந்தாலும் அவர்களுக்கு ரிசுக் இருக்கிறது என்று சொன்னால் எந்த காரணத்தை வேண்டுமானாலும் ஏற்படுத்துவதற்கும் அல்லாஹ் தஆலா ஆற்றல் உடையவன் என்பதை நாம் முதல்ல ஒரு அடிப்படையாக இந்த விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அடுத்ததாக நாம செய்ய வேண்டிய விஷயம், திடீர் மரணத்திலிருந்து நாம் நம்முடைய வாழ்க்கையில அதிகமாக பாதுகாவல் தேட வேண்டும். மௌத்து கண்டிப்பாக நமக்கு வரும். ஆனால் அல்லாஹு தாலாவிடத்தில் திடீர் மரணத்திலிருந்து பாதுகாவல் தேட வேண்டும். நமக்கான கடமைகள், நாம் நம் குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய, நம் பிள்ளைகளுக்கு, நம்முடைய மனைவியருக்கு செய்ய வேண்டிய கடமைகள், நம்முடைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், எல்லா கடமைகளையும் நிறைவேற்றியதற்கு பின்னால் அல்லாஹு தாலா என்னுடைய ரூஹை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற துவாவை ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்நாளில் அதிகமாக செய்து கொள்ள வேண்டும். நாம் இப்படி சொல்லக்கூடாது, அவங்கெல்லாம் கெட்டவங்க அதனால சீக்கிரமே மௌத்தாயிட்டாங்க, திடீர் மரணம் வந்தவர்கள் எல்லாம் கெட்டவர்கள் அல்ல, நீண்ட நாட்கள் வாழ்ந்து மரணம் அடைந்தவர்கள் எல்லாம் நல்லவர்களும் அல்ல என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலாவிடத்தில் திடீர் மரணத்திலிருந்து நாம் அதிகமாக பாதுகாவல் தர வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, யார் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்பாங்க, யார் ரசூலல்லாஹ், இது போன்ற திடீர் மரணம் ஏற்படுது, இந்த நேரத்துல நாம் இதை எப்படி பார்ப்பது என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திடீர் மரணம் என்பது நல்லவர் கெட்டவர் என்பதை பார்த்து வருவதில்லை, ஃபைன்னஹா ராஹத்துல் லில் முஃமினீன். அப்படி இந்த மாதிரி விபத்துகளின் மூலமாக ஒட்டுமொத்த நபர்களுடைய உயிர் கைப்பற்றப்படுகின்ற பொழுது ஃபஇன்னஹா ராஹத்துல் லில் முஃமினீன், அந்த உயிர் கைப்பற்றுதல் என்கின்ற விஷயம் முஃமின்களுக்கு ராஹத்தாக நிம்மதியாக அல்லாஹ் தஆலா அந்த உயிரை கைப்பற்றுவான். ஃபஇன்னஹா அஹ்தத்துல் சலஃபுல் லில் ஃபாஜிரி, ஒரு பாவியாக ஒரு காஃபிராக இருக்கின்ற பொழுது அந்த மனிதனுடைய உயிர் திடீரென்று கைப்பற்றப்படும் பொழுது அது கடுமையாக கைப்பற்றப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இப்படித்தான் நாம் என்ன செய்யணும் சொன்னா இந்த விஷயத்தை பார்க்கணும். பாவிகள் அல்லது மற்ற விஷயங்களை தாண்டி திடீர் மரணம், அதிலிருந்து பாதுகாவல் தேடக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக பாதுகாவல் தேடிய விஷயங்களில் ஒன்று திடீர் மரணத்திலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடி இருக்கிறாங்க. முதல்ல நாம் எத்தனை பேர் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னோன்னு தெரியல. இந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்டவுடன் ஒரு முஸ்லிமினுடைய நாவிலிருந்து இது போன்ற விபத்துகள் அது நமக்கு மட்டுமல்ல பொதுவாக நடைபெறுகின்ற பொழுது நம்முடைய நாவிலிருந்து வெளிவர வேண்டிய முதல் வார்த்தை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கார். அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, ஒரு சோதனை எங்கோ நடைபெறுகிறது என்று சொன்னால் உடனே நம்முடைய நாவிலிருந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை வெளிவர வேண்டும். இப்படித்தான் நாம் அடிப்படையான ஒரு சில விஷயங்களை நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் தவற விட்டுட்டு ஒரு பெருங்கொண்ட விவாதத்தில் அதை பகிர்வதில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய சமூகமாக நம்முடைய சமூகம் மாறி வருகின்றது. முதல்ல இன்னா லில்லாஹி சொல்லணும். அடுத்தது ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னு சொன்னா நாம் என்ன செய்வோம்னு சொன்னா, இப்படி நடந்திருந்தா இப்படி ஆயிருக்கும், அல்லது இந்த மாதிரி நடந்திருந்தா இப்படி ஆயிருக்காது அப்படின்ற மாதிரி சாக்குகளை சொல்லி இப்படி நடந்தா இப்படி ஆயிருக்கும் என்று காரணங்களை சொல்லக்கூடிய சமூகமாக நாம் மாறி வருகின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இத்துஸீபுக முஸீபத்துன், உங்களுக்கு ஏதாவது சோதனை நிகழ்கிறது என்று சொன்னால் அல்லது ஏதாவது ஒரு சோதனையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஃபலா தகுல் லவ்கான கதாவ கதா, இப்படி இருந்துச்சுன்னா இப்படி ஆயிருக்கும் அல்லது இப்படி நடந்திருந்தா இது நடந்திருக்காதே என்று நீங்கள் காரணங்களை அதிகமாக சொல்லக்கூடிய நபர்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். ஃபைன்ன லவ், அரபியில லவ் அப்படின்னு சொன்னா லாம் வாவ் வச்சு சொல்லக்கூடிய லவ்னா ஆல் என்பதாக அர்த்தம். இப்படி நடந்திருந்தால் அல்லது இப்படி ஆகியிருந்தால் அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தாதீர்கள். ஏனென்றால் அந்த ஆள் லவ் என்று சொல்லக்கூடிய அந்த அரபி வார்த்தை ஃபைனஹா துஃப்தஹு அமலு ஷைத்தான், உங்கள் மீது ஷைத்தான் ஆதிக்கம் செலுத்துவதற்கு அதிகமாக காரணமாக அமையக்கூடிய வார்த்தை இந்த ஆள் என்று சொல்லக்கூடிய வார்த்தை. அதனால நீங்கள் அதை உபயோகப்படுத்தாதீர்கள். நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சம்பவங்களை கேள்விப்படும் பொழுது நாம நமக்கு நம்முடைய மனதிற்கு தோன்றது மாதிரி இப்படி ஆயிருந்தா இப்படி ஆயிருக்காதே, அல்லது இப்படி நடந்திருந்தா அவங்களா காப்பாற்றப்பட்டு இருக்கலாம், இப்படி நடந்திருந்தா அவங்களா பிழைச்சிருப்பாங்களே என்று அந்த வார்த்தையை சொல்லக்கூடிய நபர்களாக நாம் மாறக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள்.
7 வகையான மரணத்திலிருந்து நாம் பாதுகாப்பு தேடணும். மரணம் நிச்சயமாக நம்மை வந்தடையும். நாம் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். எப்ப எங்கே இருந்தாலும், எவ்வளவு உயரமாக பறந்து கொண்டிருந்தாலும், எவ்வளவு ஆழமாக இருந்தாலும், அல்லாஹு தாலா இந்த இடத்தில் ரூஹ் கைப்பற்றப்பட வேண்டும் என்று நாடிவிட்டால் நிச்சயமாக நமது ரூஹை அல்லாஹு தாலா கைப்பற்றி விடுவான். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடிய ஒரு 7 மரணங்களிலிருந்து நாம் அதிகமாக பாதுகாவல் தேட வேண்டும். முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடிய மரணம் திடீர் மரணத்திலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக பாதுகாவல் தேடியிருக்கின்றார்கள். எல்லா கடமையும் அல்லாஹ்விற்கு, அடியார்களுக்கு, குடும்பத்தினர்களுக்கு, சமூகத்திற்கு நிறைவேற்ற வேண்டிய எல்லா கடமைகளையும் சரியாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ் தாலா நம்முடைய ரூஹை கைப்பற்ற வேண்டும் என்று அதிகமாக அல்லாஹ் தாலாவுக்கு துவா செய்யும். திடீர் மரணத்திலிருந்து அல்லாஹ் தாலா பாதுகாவல் தேடணும். விஷ ஜந்துக்கள் தீண்டி அதன் மூலமாக மரணமடைகின்ற அந்த மரணத்திலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை பாதுகாவல் தேட சொல்லியிருக்கின்றார்கள். அதே மாதிரி பிராணிகளிடம் கடிப்பட்டு அதனுடைய தாக்குதலுக்கு உட்பட்டு ஏற்படக்கூடிய மரணத்திலிருந்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேட சொல்லியிருக்கின்றார். இது போன்ற எரிந்து சாம்பலாகக்கூடிய மரணம் அல்லது மூழ்கி உயிர் பெறக்கூடிய அந்த மரணம், ஏதோ ஒரு விஷயத்தில் இவர் தூக்கி எறியப்பட்டு மரணம் அடைவது அல்லது ஏதோ ஒரு பொருள் இவர் மீது தூக்கி எறியப்பட்டு மரணம் அடைவது, இந்த மரணத்திலிருந்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடியிருக்கின்றார்கள். கடைசியாக போரில் இருந்து விரண்டோடியதற்கு பின்பு மரணமடைகின்ற அந்த மரணத்திலிருந்தும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடியிருக்கின்றார்கள். இப்போ நாம் இந்த 7 மரணங்களிலிருந்து அல்லாஹ் தஆலாவிடத்தில் அதிகமாக பாதுகாவல் தேட வேண்டும். இது எல்லாத்துக்கும் மேல சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயிலிருந்து பாதுகாப்பிற்கென்று ஒரு வார்த்தை வெளிவருகிறது என்று சொன்னால் அதை அப்படியே பிடித்து தங்களுடைய வாழ்க்கையின் எல்லா தருணங்களையும் அமல்படுத்தக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்திருக்கின்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு மனிதன் காலை எழுந்தவுடன் பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வ ஹுவ ஸமீஉல் அலீம் என்கின்ற வார்த்தையை 3 முறை ஒரு மனிதன் காலையில் ஓதுகிறான் என்று சொன்னால் லம் துஸிபுஹு ஃபுஜஅத்துன், திடீரென்று வரக்கூடிய எந்த ஆபத்தும் அந்த மனிதனை வந்தடையாது. ஹத்தா யும்சி, மாலை வரை. காலையில ஒரு மனுஷன் இந்த வார்த்தையை, இந்த துவாவை 3 முறை தன்னுடைய வாழ்க்கையில் ஓதுகின்ற பொழுது மாலை வரை அவனுக்கு திடீரென்று ஏற்படக்கூடிய எந்த விஷயமும் ஏற்படாது. அதே மாதிரி தான் மாலை இந்த துவாவை ஓதினால் மறுநாள் காலை வரை திடீரென்று ஏற்படக்கூடிய விபத்துகளோ மரணமோ எந்த விஷயமும் எந்த முசீபத்தும் எந்த சோதனையும் திடீரென்று அந்த மனிதனுக்கு ஏற்படாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இதை என்னுடைய வாழ்நாள் அந்த சஹாபியை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா இன்னொரு சஹாபி இந்த விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்று வரை அதை என்னுடைய வாழ்வில் நான் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையில திடீரென்று எந்த விஷயத்தையும் நாம் சந்தித்தது கிடையாது. எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா எனக்கு முன்னறிவிப்புகளாக அதை அல்லாஹ் தஆலா கொடுத்து விடுகிறான் அப்படின்னு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்க முடியுது.
இந்த துவாவை ஒரு சாதாரண ஒரு ஒரு நிமிடம் செய்யக்கூடிய துவா நம்முடைய அந்த நாள் முழுக்க ஏற்படக்கூடிய திடீர் சோதனைகளிலிருந்து நம்மை அந்த துவா பாதுகாக்கின்றது. ஏன்னா அந்த விபத்து வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம், கொடூரமான விபத்து. பல உடல்கள் அடையாளம் காணப்படாத முறையில் எரிந்து சாம்பலாகி இருக்கின்றது. இந்த பயணம் பல நபர்களுக்கு விமான பயணம் என்பது சிரமம் கையில் கலந்த மகிழ்ச்சியாக இருக்கலாம். பல கனவுகளை நிறைவேற்றுவதற்காக நமக்கெல்லாம் தெரியும், விமான பயணம் என்பது முதல் முறையாக விமானத்தில் பயணிக்கின்ற பொழுது வெளியூர்களுக்கு, வெளிநாடுகளுக்கு வேலைக்கு முதல் முறையாக செல்லுகின்ற நபர்களுக்கு அந்த பயணத்தினுடைய தாக்கம் தெரியும். பல கனவுகளை நிறைவேற்றுவதற்காக சென்ற பயணம் விமான பயணம். அது மட்டுமல்ல, பல அசாத்தியமான காரியங்களை சாத்தியமாக்கி இருக்கின்றது விமான பயணம். கொஞ்சம் விமர்சித்து பார்க்க வேண்டும். இந்த விமான பயணம் உலகத்தில் இல்லை என்று சொன்னால் நம்முடைய ஐந்தாவது கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு நாம் இன்றைய காலத்தில் என்ன செய்து கொண்டிருப்போம்? இந்த ஃபிளைட் ஜேர்னி, அல்லது விமான பயணமே இல்லை. இன்னைக்கு ஹஜ்ஜி உம்ரா செய்யக்கூடிய ஆசைப்படக்கூடிய நபர்களுடைய நிலைமை எந்த அளவிற்கு இருக்கும் என்பதாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப எல்லா விஷயங்களும் கஷ்டமும் சந்தோஷமும் கலந்திருக்கின்ற அந்த விமான பயணம், குறிப்பாக நமது ஊரிற்கு நாம் அதிகமாக தொடர்புடைய அந்த விமான பயணம் சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொன்னால், இது போன்ற ஆபத்துகளிலிருந்து நாம் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகின்ற இது போன்ற அடிப்படை விஷயங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக செய்து கொள்ள வேண்டும். இது எல்லாத்தையும் தாண்டி முதல்ல ஒரு விஷயத்தை விளங்கணும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு ஆயத்துல சொல்லுவான், அவலம் யரவு இல தைரி ஃபௌகஹும், நமக்கு மேலே செல்லக்கூடிய பறவைகளை இவர்கள் பார்க்க வேண்டாமா? தங்களுடைய இறக்கைகளை விரித்து அடித்து செல்லக்கூடிய பறவைகளை இவர்கள் பார்க்க வேண்டாமா? மாயும் சிக்குஹுன்ன இல்ல ரஹ்மான், அந்த பறவைகளை வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் பறப்பதற்கு அவர்களுக்கு ஆற்றலை கொடுத்தது யார்? அது அல்லாஹ் என்பதாக அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டாமா? அப்ப வானத்துல பறவையாக இருந்தாலும் வேறு சில விஷயங்கள் விமானங்களாக இருந்தாலும் அல்லது இதர பொருட்களாக இருந்தாலும் அதை அல்லாஹ் பிடித்து வைத்திருக்கின்றான். அதை பறப்பதற்கு அல்லாஹ் உதவி செய்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் உதவி செய்தால் மட்டுமே எந்த வஸ்துவும் பறவையாக இருந்தாலும், பறவை போன்று பறக்கக்கூடிய எந்த இயந்திரமாக இருந்தாலும் அது அல்லாஹ் நாடினால் மட்டுமே அதை வானத்தில் அல்லாஹ் தஆலா நிறுத்தி வைத்து அது பறப்பதற்கு அல்லாஹ் தஆலாவால் உதவி செய்ய முடியும் என்கின்ற ஒரு விஷயத்தை ஆழமாக நம்ம மனசுல பதிய வைக்கணும். அல்லாஹ் தான் நம்மளை இந்த ஊர்ல இருந்து வெளிநாடுகளுக்கு போறோம், நாம விமானத்துல பயணம் செய்கிறோம், இந்த விமானம் வானத்தில் இப்படி பறக்க வேண்டும் என்று மாயும் சிக்குஹுன இல்ல ரஹ்மான், அல்லாஹ் அந்த விமானத்தை அந்த வானத்தில் அல்லாஹ் தஆலா நிறுத்தி இருக்கின்றான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாத்துக்கும் மேல இளைஞர்களுக்கு இதுல இருந்து ஒரு பாடம் இருக்குது. இந்த வாலிபர்கள் வாகனங்களை, இருசக்கர வாகனங்களை வேகமா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அப்படி அதிக சத்தத்தோட ஓட்டிட்டு போறோம்.
அது ஓட்டக்கூடிய நபர்களுக்கு என்ன மனசுல தோணுனா, எப்போ என்ன ஆக்சிடென்ட் ஆயிர போகுது, விபத்துகள் இருந்து எப்பவாச்சும் ஒரு தடவை தானே நடக்கும், ஏன்னா அடிக்கடியா நடக்க போகுது, யாரோ ஒரு ஆளுக்கு எங்கேயோ ஒரு ஆளுக்கு நடக்கு என்பதாக இந்த சம்பவத்தோடு அவர்கள் தங்களுடைய இருசக்கர வாகனம் ஓட்டுகின்ற அந்த விஷயத்தை தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டும். அதிக பாதுகாப்பு உபகரணங்கள், அதிக அனுபவமிக்க ஓட்டுநர்களோடு செல்லக்கூடிய அந்த விமானம் விபத்திற்குள்ளாகி இருக்கிறது என்று சொன்னால், நாம் செல்லக்கூடிய அந்த இருசக்கர வாகனம் விபத்திற்கு உள்ளாவதற்கு எத்தனை மணி நேரம் பிடிக்கும் என்பதை அந்த இருசக்கர வாகனத்தில் வேகமாக அதிக சத்தத்தோடு செல்லக்கூடிய வாலிபர்கள் இந்த சம்பவத்தை தங்களுடைய வாழ்க்கையோடு தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டும். இறுதியாக ஒரே ஒரு விஷயம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த பயணத்தினுடைய ஒழுங்குகளில் முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த பயண துவாவை ஓதிக்கொண்டு நம்முடைய பயணத்தை நாம் தொடங்க வேண்டும். இது விமான பயணத்திற்கு மட்டுமல்ல, இங்கிருந்து சிறு தொலைவில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய, ஸ்கூலுக்கு போகக்கூடிய பிள்ளைகள் முதற்கொண்டு இந்த பயண துவாவை கட்டாயமாக ஓதுவதற்கு பெற்றோர்களாக அந்த வீட்டினுடைய பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடிய நாம் கண்டிப்பாக அந்த பயண துவாவை ஓதிவிட்டு தூரத்தை கணக்கிடக்கூடாது. வாகனத்தில் செல்லுகின்ற பொழுது இந்த துவாவை கட்டாயமாக ஓதிக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நடைமுறை, ஒரு சுன்னத்தை நம்முடைய குடும்பத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுவும் அவர்களை அந்த பயணத்தில் ஏற்படக்கூடிய ஆபத்திலிருந்து பாதுகாக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொண்டு இஸ்லாமிய மார்க்கம் இதிலிருந்து சொல்லித் தருகின்ற எல்லா பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து நம்முடைய வாழ்க்கையில் அமல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.